வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் கேட்ட கேள்வி இது. அவர் என்ன கேட்டார்னா, சார் இப்போ எல்லாம் பேங்க்கில் ஒரு நகை லோன் வாங்கியிருந்தோம்னா அதை முழுசாக கட்டிட்டு பிறகு தான் ரினியூவல் பண்ண முடியும். அந்த நொ நகைக்கு முழுசாக பணத்தை கட்டி அந்த நகையை திருப்பிக்கிட்டு அடுத்த நாள் தான் அந்த நகையை மறுபடியும் வைக்க முடியும், அப்படியே ரினியூவல் பண்ண முடியாதுன்னு சொன்னா சொன்னாங்க சார். அது நீங்களும் சொல்லியிருந்தீங்க. சரி, இப்போ எனக்கு ஒரு டவுட்டு சார். நாங்கள் சரி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டேன். இப்போ அந்த நகை இருக்கும்போதே, அந்த நகை லோன் இருக்கும்போதே, அந்த நகை லோன் க்ளோஸ் பண்ணாமையே நாங்கள் செகண்ட் லோன் வைக்கலாமா சார் அப்படின்னு கேட்டாங்க. அடுத்தது அதாவது என்னென்னா, இன்னொரு லோனை நாங்கள் அவைல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம் இருக்குது. நிறைய பேர் என்ன இது மாதிரி கேட்டாங்க, சார் அது இருக்கும்போதே இன்னொரு லோன் வைக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டாங்க. தாராளமாக வைக்கலாம். அந்த முதல் லோன் நீங்கள் வச்சுருக்கீங்க, அது இன்னும் நீங்கள் திருப்பலை, திருப்புறதுன்னா பணம் கட்டி அதை எடுத்துகிட்டு மறுபடியும் தான் வைக்கணும். ஸோ இந்த மீன் டைமில் அது இருக்கும்போதே, அந்த லோன் இருக்கும்போதே செகண்ட் லோன், அடுத்த லோனு சொல்லணும், இன்னும் கொஞ்சம் ப நகையை கொடுத்து ரெண்டாவது லோன் வாங்கிக்கலாமா, அப்படி வாங்குறதுல ஏதாவது தடை இருக்குதா, எதுவும் பிரச்சனையான்னு கேட்டாங்க. எந்த தடையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் ரெண்டாவது லோனும் நகையை கொடுத்து வாங்கிக்கலாம், செகண்ட் லோன் நகை லோனும் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் லோனுக்கும் இந்த செகண்ட் லோனுக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லை. ஃபஸ்ட் லோனை நீங்கள் பணத்தை கட்டி திருப்பிட்டு அடுத்த நாள் வைக்கலாம். ஃபஸ்ட் லோனு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த செகண்ட் லோனும் வைக்கலாம். அது எந்த வித தவறும் இல்லை. கண்டிப்பாக அவங்க லோனு கொடுப்பாங்க. ஸோ இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.